ஹலோ இல்லை ஐயா, நான் தான் உங்கள் நிலையில பேசுறேன். நண்பர்களே, இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம kpy bala அவர்களுக்கு இந்த பதிவு. kpy பாலாவுக்கு ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க போன இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன நான் சொல்கிறேன், வீடியோ தயவுசெய்து பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம kpy bala வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு திரையரங்கத்துக்கு படம் பார்க்க போயிருக்காங்க. சினிமா தேட்டருக்கு போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, உள்ளே போவோம் போயிட்டு போகும்போது ஒரு பெரிய ஒரு வாசலில் நின்றுருக்காரு. நின்று இருந்தவர் பாலா பார்க்க நினச்சிருக்காரு. ஆனால் பாலா கவனிக்கல, தச்சலா போயிட்டு படம் முடிச்சு வெளியே வந்திருக்காரு. வெளியே வரும்போது அந்த பெரியவர் நின்றுருக்காரு. அப்போ பாலா ப்ரோ வந்து என்னன்னா என்ன ஐயா கேட்கும்போது இவர் சொல்றாரு, பெரிய மனுஷன் சொல்றாரு, தம்பி உங்களை தான் நான் பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னாரு. என்னன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு எனக்கு இஎம்ஐ பிரச்சனை ஒன்று இருக்குது, இந்த மாதம் இஎம்ஐ கட்டணக்கு வழி இல்லை, இஎம்ஐக்காரங்க மிரட்டுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கன்னு சொன்ன உடனே ஒரு ஒரு மாதம் இஎம்ஐ தாங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே நம்ம பாலா செஞ்ச தரமான சம்பவம் என்ன தெரியுமா, உடனே ரெண்டு மாதம் இஎம்ஐ ரூபாயை கையில் கொடுத்தார். ஐயா வச்சுக்கோங்க, ரெண்டு மாதம் இஎம்ஐ கொடுத்துருக்கேன், ரெண்டு மாதம் இஎம்ஐ கட்டுங்க, இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையை கொடுத்துருக்காரு. இந்த பெருந்தன்மையை கொடுத்த மனுஷனை எப்படியும் சிலவங்க கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றுவாங்க இல்லையா, இந்த நல்லவன் என்னைக்கு நல்லது செஞ்சா யாருக்கும் பிடிக்காது இல்லையா. அந்த மாதிரி நல்லது செய்யும் போது ஒரு சில தரித்திரம் பிடிச்ச பைய, இந்த வேஸ்ட் லேண்டு, புறம்போக்கு நிலம், அதெல்லாம் வந்து கமாண்ட் போட்டிருக்கு. பாலா நீ உதவி பண்றதெல்லாம் சரிதான் ஐயா, ஆனா என்னையா எங்க போனாலும் ஃபோர் கே கேமராவை தூக்கிக்கிட்டே போய் வீடியோ எடுத்து போடுறியே, இதெல்லாம் உனக்கு எதுக்கு இந்த பகுமானம் சொல்லி பாலாபுராவை கேட்கானுவோ. இல்லை நான் ஒன்னே ஒன்று கேட்கேன், kpy பாலாபுரம் வந்து வேற எவன் எவன் காசுல இருந்து கொடுக்காரா? அவரோட உழைப்பு உழைச்ச காசுல கொடுக்காரு. சரி, அவர் எந்த வழியா காசு வரட்டும்ல, நல்லது தானே பண்ணுதாரு, எவனும் கெட்டது பண்ணுதாரா? நாலு பேருக்கு சோறு போடுதாரு, இல்லாதவங்களுக்கு உதவுதாரு, ஆட்டோ வாங்கி கொடுக்காரு, தண்ணி தொட்டி திறந்து கொடுக்காரு, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்காரு, என்ன எத்தனை நல்ல விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? யாருமே நல்ல செய்ய வர நேரத்துல ஒரு மனுஷன் சொந்த காசை போட்டு செய்தார, அதை கொஞ்சம் நினைங்கல. அவர் எதுக்கு வீடியோ போடுதாரு? தன்னை பார்த்து ஒரு நாலு பேர் உதவி பண்ணணும்னு நினைச்சு பண்றாரு. இப்படித்தான் அவரை பார்த்து இப்போ நம்ம திருநெல்வேலியில பேட்டை கட்டவனு ஒரு அண்ணன், நம்ம ஊருக்காரு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. எத்தனை அவர் அவரோட வாங்குற சம்பளம், ப்ரொமோஷன் காசு எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுத்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒத்த ரூபா கூட பாக்கெட் எடுத்து வைக்காம. அந்த மாதிரி kpy bala அவர்களை பார்த்து நாலு பேர் வரணும்னு சொல்லி தான் அந்த மாதிரி பண்றாங்க. நீங்க உதவி பண்ண பண்ணாட்டா கூட உபத்திரம் பண்ணாதீல. ஒரு நாலு பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா அந்த மனுஷன் இருக்காரு kpy bala. ஆஹ் உங்களுக்கு ஏழை வயிறு எரியுது, நீ பேசியல கமாண்டு போடுது பண்ணுதில, ஒண்ணுங்க உங்களால ஒரு ஒத்த ரூபா கொடுக்க முடியுமால? என்ன பண்ணி ஒத்த ரூபா இவனுக்கு கொடுத்துட்டு சாதிச்ச மாதிரி நீங்க கமாண்டு போடுதி அவரை வந்து பேசுறீங்க kpy பாலாபுராவை. போங்களாங்கிட்ட நீங்களும் உங்க மனசை புத்தி. இதால நம்ம மனசை பையங்கிறது. நம்ம மனசை பயிலக்கிட்ட ஒருத்தன் செஞ்சாலும் அதை வந்து நீங்க செய்ய விட மாட்டியா? செய்யலைனாலும் செய்யலையா, நேத்து செஞ்சான் நீ செய்யலையா, இதெல்லாம் எதுக்கு இந்த விளம்பரம் அப்படின்னு தான் பேசுதியா. விளம்பரங்கிறது ஒருத்தர் செஞ்சா நாலு பேர் செய்யணுங்கிறதுக்காக அதை விளம்பரப்படுத்துறாங்க. மற்றபடி கேமரா தூக்கிட்டு யாரும் போறதே கிடையாது, சரியா? அதனால பாலாபுரம் தயவு யாரும் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கமாண்டு போட்டு kpy bala மனசை புண்படுத்தாதீங்க. நல்லது செய்யறதுக்கு வழி கொடுங்க. நல்லது செய்ய உங்களுக்கு வழி வக்கு இல்லையா, வழி இல்லையா, அதை விட்டுருங்க, அதை பத்தி பேசாதீங்க, சரியா? ஏதோ நாலு பேர் பொழைச்சிட்டு போட்டியா, நல்லா இருந்து போட்டியா.
சும்மா போட்டு எப்போ பார்த்தாலும் யார் என்ன செஞ்சாலும் குறை கண்டுபிடிக்க நல்லது வந்துருந்தாங்க அதில். ரைட் நண்பர்களே, இப்போ என் மனசில் உள்ள பாரத்தை சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா kpy bala பிடிச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.